கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய பட்டணத்திற்கு பிரிட்டிஷ் மகாராணியார் வருகை தருவதாக இருந்தது. அவர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் எல்லாம் நாமும் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆர்வமுடையவர்கள் எல்லாம் அந்த பட்டணத்தில் முன்கூட்டியே வந்து தங்கிவிட்டார்கள். எனவே பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் முதல் எல்லா ஹோட்டல்களிலும் ரூம் எல்லாம் நிரம்பிவிட்டது. அப்பொழுது ஒரு ஸ்டார் ஹோட்டலில் ஒரு முதிர் வயதான தம்பதியினர் ஏதாவது அறை கிடைக்குமா என்று கேட்டு வந்தார்கள். ஸ்டார் ஹோட்டல் என்றாலே பணக்காரர்கள் தானே தங்குவார்கள். அப்பொழுது அங்கிருந்த கிளர்க்கு, ஐயா, ஏற்கனவே எல்லா ரூம்களும் புக் ஆகிவிட்டது, நகரத்தில் உள்ள எல்லா ஹோட்டல்களிலும் ரூம் புக் ஆகிவிட்டது, எனவே உங்களுக்கு தங்குவதற்கு இடமில்லை என்று சொன்னார். ஆனாலும் முதிர் வயதுடைய உங்களை இந்த இரவு பொழுதிலே அங்கும் இங்கும் அலைய வைத்து ரூம்களை தேடச் சொல்வதற்கு எனக்கு மனமில்லை. அதனால ஒரு உதவி செய்கிறேன். நீங்கள் இன்று இரவு மட்டும் இந்த ஹோட்டலிலே எனக்கென்று கொடுக்கப்பட்ட அந்த ரூமிலே தங்கிக் கொள்கிறீர்களா? எனக்கு இரவு பணி இருப்பதனால் நான் காலை ஏழு மணிக்குத்தான் பணி முடித்து வருவேன். நீங்கள் அதுவரை என்னுடைய ரூமில் வேண்டுமானால் தங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அவர்களும் சரி என்று ஒத்துக்கொண்டு அவருடைய ரூமிலே அன்று இரவு தங்கினார்கள். காலையிலே எழுந்து வந்து, ஐயா, உங்களுடைய ரூம் மிகவும் சௌகரியமாக எல்லாம் வரிசைக்கிரமாக வைக்கப்பட்டு அருமையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ரூமை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி என்று சொல்லிவிட்டு அதற்கான தொகையை கொடுத்தார்கள். கடைசியாக அவரிடம், உங்களுடைய கல்வி தகுதி என்ன, இங்கே எவ்வளவு காலமாக வேலை செய்கிறீர்கள், எவ்வளவு சம்பளம் என்றெல்லாம் விசாரித்தார்கள். விசாரித்து விட்டு அவர் சொன்னார், உங்களுக்காக தனியாக ஒரு ஹோட்டலை கட்டி அதை நிர்வகிக்கும்படியாக உங்களுக்கு கொடுக்கலாம் போல் இருக்கிறது, அவ்வளவு தகுதியுள்ளவராக இருக்கிறீர்கள், சரி நாங்கள் வரட்டுமா என்று சொல்லி விடைபெற்றார்கள். ஐந்து வருடம் கழித்து நியூயார்க் பட்டணத்திலிருந்து அவருக்கு ஒரு அழைப்பு வந்தது. புதிதாக கட்டப்பட்ட ஒரு ஸ்டார் ஹோட்டலை நிர்வகிப்பதற்கு நீங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீர்கள், நீங்கள் கேட்கும் சம்பளம் கிடைக்கும், வாருங்கள் என்ற அழைப்பு வந்தது. இவர் ஆச்சரியத்தோடு, நான் அதற்கு அப்ளை பண்ணவே இல்லையே, ஆனால் அழைக்கிறார்களே என்று சொல்லி அங்கே சென்றார். அப்பொழுதுதான் தெரிந்தது, இவர் அந்த இரவு தங்க இடம் கொடுத்த அந்த தம்பதியினர் அவர்தான் வால்டோர்ஃப் என்ற அந்த பெரிய ஹோட்டலை கட்டி அதை நிர்வகிக்கும்படியாக இவரை அழைத்திருக்கின்றார். அவர் நன்றியோடு அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். நான் கொஞ்சத்தில் உண்மை உள்ளவர்கள் அநேகத்திலும் உண்மை உள்ளவர்கள். ஒரு ஹோட்டலை சிறந்த முறையில் நிர்வகித்து தன்னுடைய அறையை மிகவும் சுத்தமாகவும் யார் வந்தாலும் ஒரு அவசரத்துக்கு தங்கும்படியாகவும் வைத்திருப்பவர் இந்த முழு ஹோட்டல் நிர்வாகத்தையும் பார்ப்பதற்கு அவர் தகுதி உள்ளவர் என்று அந்த பணக்காரர் முடிவு செய்திருந்தார். மத்தேயு இருபத்தி அஞ்சு இருபத்தி மூணு, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றார். கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்து எஜமானுடைய பணத்தை விருத்தியாக்கினவன் அவனை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன் என்று எஜமான் சொல்லுகின்றார். நாம் கர்த்தர் நமக்கு தந்தவைகளிலே உண்மையாய் இருக்கிறோமா? பூமிக்கு அடுத்த காரியங்களில் நாம் உண்மையாய் இராவிட்டால் யார் நம்மை நம்பி பரம பொருளை ஒப்படைப்பார் என்று பவுலப்போஸ்தலன் கேட்கின்றார். நாம் பூமியிலே வாழும்போது நம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டவர்களை குறித்து நாம் உண்மை உள்ளவர்களாய் இருப்போம். ஊழியத்திலும் திருச்சபையின் பணிகளிலும் கர்த்தர் நமக்கு கொடுத்த வேலையிலும் குடும்பத்திலும் உண்மை உள்ளவர்களாக விளங்குவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமீன்.